Hello everyone, this is Anita from Anita's Art Corner. இந்த வீடியோவில் Sunflower வந்து எப்படி ஃப்ரீ ஹேண்டில் வரைஞ்சிட்டு பெயிண்ட் பண்ணலான்னு பார்ப்போம். அதுக்கு நான் ஒரு பெயிண்ட் பாட்டிலோட மூடி எடுத்திருக்கேன். அது இந்த லிட்டை வச்சுட்டு சர்க்கிள் வரைஞ்சிட்டு இது மாதிரி வரைஞ்சிக்கோங்க. ஒவ்வொரு கோட்டில் இருந்தும் ஒவ்வொரு பெட்டல் வந்து சென்டர்லேருந்து ரேடியேட் ஆகிற மாதிரி வரைஞ்சிக்கிடணும். இந்த பெட்டல்ஸை வந்து கொஞ்சம் நீளமாக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா பக்கமும் ஈவனாக அந்த ஒரு சர்க்கிளுக்குள்ளே ஃபிட் ஆகிற மாதிரி எல்லா பெட்டலும் மோரார்லெஸ் ஈவன் சைஸில் போட்டுக்கிடணும். போட்டு முடிச்சுட்டு இன்பிட்வீனில் இருக்க அந்த ஸ்பேஸ்லையும் குட்டி குட்டி பெட்டல்ஸாக போட்டு ஃபில் பண்ணிடணும். இந்த மாதிரி நம்மளாக பிக்சரை வரைஞ்சி நம்ம பெயிண்ட் பண்ணுறப்ப நமக்கு எதுவுமே ரெஃபரன்ஸ் இமேஜ் எதுவும் கிடைக்கலனாலும் நம்மளாக ஒன்று ரெண்டு ஃப்ளவர்ஸை அங்கேயும் இங்கேயுமா அரேஞ்ச் பண்ணி ரெண்டு மூணு லீவ்ஸ் போட்டு நம்ம கம்போஸ் பண்ணி எதுலனாலும் நம்ம பெயிண்ட் பண்ண முடியும். அதனால ஃப்ரீ ஹேண்ட்லேயும் ஃப்ரீ ஹேண்ட் ஸ்டைல்லையும் நமக்கு வரைகிறதுக்கு பெயிண்ட் பண்ண கற்றுக்கிடணும். இப்போ இந்த சென்டரில் இருக்க இடம் பேர் டிஸ்க்கு. இந்த டிஸ்க்குக்குள்ளே இன்னொரு சர்க்கிள் இருக்க மாதிரி வரைஞ்சிக்கிடணும். வரைஞ்சிட்டு இப்போ சென்டர்லேருந்து இது வந்து ஃப்ரண்ட்டில் ஃபோ ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்க சன்ஃப்ளவர்னால் நம்ம ஸ்ட்ரைட்டாகவே சென்டர்லேருந்து ஒரு ஸ்டெம் வரைஞ்சிட்டு ஒரு ரெண்டு லீஃப் போட்டு முடிச்சிடுறோம். இப்போ இந்த பிக்சரை நான் ப்ரௌன் கார்பன் வச்சு ட்ரேஸ் பண்ணியிருக்கேன். ட்ரேசிங் மெத்தட் தெரியலனா ஏற்கனவே வீடியோஸ் போட்டிருக்கேன், அதை பார்த்து கற்றுக்கோங்க. நான் ப்ரௌன் கார்பன் வச்சு வரைஞ்சிட்டு சும்மா அவுட்லைன் மட்டும் நான் உங்களுக்கு தெரியணுன்றக்காக பென்சிலில் வரைஞ்சிருக்கேன். ப்ரௌன் கார்பனில் வரைகிறப்ப ரொம்ப லைட்டாக இருக்கும். இப்போ லெமன் எல்லோ கலர் ஃபஸ்ட்டு வந்து பேஸ் கொடுக்குற கலர் வந்து லெமன் எல்லோ கொடுக்குறோம். லெமன் எல்லோ கொடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு மேலே வேறு வேறு கலர்ஸ் ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு லேயர் வந்து லெமன் எல்லோ. இது வந்து ஜஸ்ட்டு ஃபில் பண்ணிக்கிட்டே வரணும் எல்லா பெட்டல்ஸுக்கும். ஃபில் பண்ணிவிட்டு முடித்த பிறகு அதை கொஞ்ச நேரம் காய விட்டுறணும். அது காஞ்ச பிறகு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ட்ரை ஷேடிங் டெக்னிக் மூலமாக நம்ம பெயிண்ட்டை வந்து நம்ம ஒரு ஒரு கலராக ஆட் பண்ண போகிறோம். நான் ட்ரை ஷேடிங் டெக்னிக்லேயே ரெண்டு வீடியோஸ் போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க நான் மேலே இன்ஃபோ கார்ட்ஸில் அதை ஆட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோஸை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. அது பார்த்தீங்கன்னா அந்த மெத்தட் உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ அந்த ஃபஸ்ட்டு லேயர் கொஞ்சம் காய விட்டுறணும். ரொம்ப வெட்டாக இருக்கப்போ போட வேணாம், கொஞ்சம் சீக்கிரம் காஞ்சிரும். நெக்ஸ்ட்டு வந்து நான் எடுத்திருக்க கலர் வந்து கோல்டன் எல்லோ. கோல்டன் எல்லோ வந்து இன்னும் கொஞ்சம் அந்த லைட் எல்லோக்கு இன்னும் கொஞ்சம் டெப்த்தை ஆட் பண்ணுறதுக்காக கோல்டன் எல்லோ கொடுத்துருக்கேன். அப்படியே ஒரு ஒரு கலராக நம்ம லேயர் பண்ணிக்கிட்டே வரணும். லேயரிங்னா ஒரு கலருக்கு மேலே இன்னொரு கலர் வச்சு வச்சு பில்டு பண்ணிகிட்டே வரப்போ நமக்கு வந்து அந்த த்ரீ டைமென்ஷனல் லுக்கு வந்து ஒரு ஃப்ளாருக்கு கிடைக்கும்.
வெறும் ஒரு கலர் ரெண்டு கலர் நம்ம கொடுக்குறப்ப அது கிடைக்காது. மூணு நாலு கலர்ஸ் அப்படி ஆட் பண்ணிகிட்டே வர வர தான் அது ஒன் பை ஒன் அப்படி ஆட் பண்ண பண்ண நமக்கு அந்த த்ரீ டி எஃபெக்ட் கிடைக்கும். அப்போ தான் அது ரியலிஸ்டிக்காகவும் நமக்கு தெரியும். இப்போது க்ளோசர் லுக்கில் நீங்கள் பார்க்குறப்ப அந்த ரெண்டு கலரும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்க்க முடியும். லைட் எல்லோவும் டார்க் எல்லோவுக்கும் வித்தியாசம் தெரியும். நெக்ஸ்ட்டு இதுக்கு மேலே அடுத்த கலர் என்ன ஆட் பண்ண போகிறோன்னா ஆரஞ்சு கலர் ஆட் பண்ணலாம். ஆரஞ்சு கலர் நம்ம ஆட் பண்ண வேண்டாம்னா ஸ்ட்ரெயிட்டாகவே நம்ம ஒரு ப்ரௌன் ஷேடோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு டார்க்கர் ப்ரௌன் ஷேடோ அந்த மாதிரி கொடுக்கலாம். இது வந்து இன்னும் வந்து இந்த பிக்சரை வந்து என்ஹான்ஸ் பண்ணி காட்டும். லைட்டர் ஷேட் ஆஃப் எல்லோவில் ஸ்டார்ட் பண்ணி டார்க் எல்லோ கொடுத்து ஆரஞ்சு கொடுத்து நெக்ஸ்ட்டு ப்ரௌன் கொடுக்க போகிறேன். இப்போ இந்த கார்னர்ஸையும் வேணும்னா லைட்டாக கொஞ்சமாக ஷேட் பண்ணணும். ரொம்ப மினிமமாக தான் பெயிண்ட் எடுக்கணும். அதுவும் ப்ரெஷ்ஷை வந்து ட்ரையாக வச்சுட்டு பண்ணணும். பெயிண்ட் நிறையா எடுத்து பண்ணிட்டீங்கன்னா, நிறையா லோட் பண்ணிட்டீங்கன்னா அந்த ட்ரை ஷேடிங் டெக்னிக்குரிய லுக்கே இருக்காது. நிறையா பெயிண்ட் ஃபுல்லாக பெட்டலெல்லாம் எல்லா கலர்ஸும் சேர்ந்துரும். அதுக்காக தான் நான் வந்து பாட்டில் கேப்பில் இருக்க பெயிண்ட் எடுத்து பண்ணுறேன். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ப்ரௌன் பண்ண போகிறோம். பேர்ன்ட் சியனான்ற கலர் எடுத்திருக்கேன். நான் ஃபெவிக்ரில் கலர்ஸ், கேமல் கலர்ஸ் ரெண்டுமே யூஸ் பண்ணுறேன். நீங்கள் எந்த கம்பெனி இதுனாலும் யூஸ் பண்ணிக்கிடலாம். ப்ரௌன் கலர் யூஸ் பண்ணுறப்ப சென்டர்லேருந்து கொஞ்சமாக மட்டும்தான் நீங்கள் பெயிண்ட் பண்ணணும். ரொம்ப தூரம் அந்த பெயிண்ட்டை வந்து ப்ரெஷ்ஷில் வந்து இழுக்கக்கூடாது. அந்த ஃபஸ்ட்டு சர்க்கிள் இருக்குல்ல, அந்த சர்க்கிளை சுற்றியே மீ ரொம்ப மினிமமாக அந்த டெப்த்து வந்து இன்னும் ஆழமாக அந்த இடத்துல காட்டுறதுக்காக தான் அந்த டார்க்கர் ஷேடு நம்ம யூஸ் பண்ணுறோம். நீங்கள் அதை வந்து ஃபுல் பெட்டல் வரைக்கும் இங்கிட்டு கொண்டு வரணும்னு தேவையே கிடையாது. இப்போ ஆல்மோஸ்ட் எல்லா பெட்டலும் நம்ம ஷேட் பண்ணியாச்சு. அவ்வளோதான் பெட்டல்ஸு. நெக்ஸ்ட்டு வந்து சென்டரில் இருக்க அந்த டிஸ்க்கு போர்ஷன் எப்படி பெயிண்ட் பண்ணலான்னு பார்ப்போம். அதுக்கு ரெண்டே ரெண்டு கலர்ஸ் தான், ப்ரௌன் அண்ட் பிளாக் மட்டும்தான் வச்சு பெயிண்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நான் பெயிண்ட் பண்ணுற கலர் வந்து பேர்ன்ட் சியானா. இப்போ நம்ம எடுத்தோம்ல அதே brown, any shade of brown வந்து நீங்கள் அந்த அவுட்டர் சர்க்கிளுக்கு வந்து கொடுத்துக்கிடலாம். அந்த அவுட்டர் சர்க்கிளுக்கு அடுத்து நெக்ஸ்ட்டு இருக்க சர்க்கிள் கொடுக்குறது வந்து பிளாக் கலர் வச்சு இன்னும் டார்க்காக கொடுக்க போகிறோம். இப்போ சென்டரில் பிளாக் கொடுத்து முடிச்சுட்டு ப்ளெயினாக ஃபில் பண்ணிவிட்டு அடுத்து அந்த அவுட்டர் சர்க்கிள் கார்னர்ஸில் மட்டும் கொஞ்சமாக பிளாக் வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் டெப்த்து காட்டுறதுக்காக கொஞ்சம் டேப் பண்ணி ஜஸ்ட்டு வந்து கொஞ்சமாக பெயிண்ட் எடுத்து கொடுக்குறோம் நம்ம. நெக்ஸ்ட்டு பேலட்டில் இருக்க லெமன் எல்லோ கொஞ்சமாக எடுத்துகிட்டு அந்த அவுட்டர் சர்க்கிளில் இருக்க ப்ரௌன் மேலே டாட் டாட்டாக அதே மாதிரி வச்சுட்டே வரப்போ நமக்கு அந்த எம்போஸ்ட்டாக கொஞ்சம் லிஃப்ட் பண்ணி காட்டும் இந்த பெயிண்டிங்கை.
லெமன் எல்லோ இல்லைன்னா ஒயிட் கூட வச்சுக்கிடலாம். ஒயிட் இல்லாட்டி ஸ்கின் டோன் எதுனாலும் வச்சுக்கிடலாம். நெக்ஸ்ட்டு லீஃப் பெயிண்ட் பண்ணுறதுக்கு லைட் க்ரீனும் டார்க் க்ரீனும் எடுத்திருக்கேன். அது ரொம்ப சிம்பிளாக பெயிண்ட் பண்ணுறதுக்கு ஜஸ்ட்டு நம்ம லைட் க்ரீனை வச்சு ஃபில் பண்ணிவிட்டு கார்னர்ஸை மட்டும் டார்க் க்ரீனை வச்சு அவுட்லைன் பண்ண போகிறோம். ஸ்டெம்மும் டார்க் க்ரீனை வச்சு அவுட்லைன் பண்ண போகிறோம். இதில் வந்து நான் ரொம்ப வந்து ஒன்றும் ஷேடிங் எதுவும் பண்ணலை. இந்த லீவ்ஸுக்கும் நீங்கள் ட்ரை ஷேடிங் டெக்னிக்கை யூஸ் பண்ணியே பண்ணலாம். கார்னர்ஸ்க்கு மட்டும் நீங்கள் டார்க் க்ரீன் இதே மாதிரி லைட்டு க்ரீனை பேஸாக கொடுத்துட்டு அது ட்ரை ஆன உடனே ஒரு தின் ப்ரெஷ்ஷை வச்சு கார்னர்ஸ் அந்த லீஃபோட கார்னர்ஸ் அவுட்லைன் பண்ணுறோம்ல அந்த இடத்த எல்லாமே ட்ரை ப்ரெஷ்ஷை வச்சு அந்த லீஃபோட டைரெக்ஷனுக்கே கொண்டு வந்து ட்ரை ஷேடும் பண்ணலாம். இப்போ டார்க் க்ரீனை வச்சு ஸ்டெம்மும் அந்த ஸ்டாக்கு இதெல்லாம் நம்ம வரைஞ்சிட்டோம். இப்போ அவுட்லைன் பண்ணிவிட்டு ஒன்று ரெண்டு வெயின்ஸ் வந்து லீஃப்குள்ளே போட்டுட்டோம்னா இந்த லீவ்ஸும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. லீஃப் வந்து ரொம்ப சிம்பிளாக நான் பெயிண்ட் பண்ணியிருக்கேன். நிறைய வேரியேஷன்ஸ் நம்ம இதுலேயும் காட்டலாம். நீங்கள் இதை பெயிண்ட் பண்ணி பாருங்கள். ஃபேப்ரிக் பெயிண்டிங் வந்து நான் எப்பயுமே சொல்கிற மாதிரி நிறையா போட போட தான் ப்ராக்டிஸில் வரும். அதனால் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.